மந்த்ரா டிவி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம் இந்த சேனல் வழியாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி இந்த சேனலுக்காக நீங்கள் தொடர்ந்து கொடுத்து வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றி தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இந்த சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம் வழக்கமா நம்ம ஜோதிட சப்ஜெக்ட் நிறைய பார்த்துக்கிட்டே வருவோம் இந்த முறை ஜூன் மாத ராசி பலன்களை பத்தி பார்க்க போறோம் மேசம் முதல் மீனம் வரை தனித்தனியா பன்னிரெண்டு ராசிகளுக்கு நம்ம பார்த்துருவோம் முதல் ராசியாக மேச ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் பலாபலங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் இதை நீங்க மேச லக்கணத்துக்கும் அப்ளை பண்ணிக்கலாம் மேச ராசிக்கும் அப்ளை பண்ணிக்கலாம் இது தொடர்ந்து பாருங்க இத மட்டுமே வச்சுட்டு முடிவு பண்ணாம உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கிற தசா புத்திகளையும் நீங்க ஆய்வு பண்ணி ஒரு முடிவுக்கு வர்றது சிறப்பா இருக்கும் ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இந்த மாத ராசி பலன்கள் ஒரு விஷயத்தை கட்டாயம் சொல்லும் மேசம் காலபுருஷ தத்துவத்தில் முதல் ராசியாக காணப்படுகின்ற ஒரு அற்புதமான ராசி செவ்வாயின் உடைய ஆளுமைக்கு உட்பட்ட ராசி இது லக்னத்துக்கும் ராசிக்கும் பொருந்தும்ங்கிறத நீங்க மறந்துட மறந்துட வேண்டாம் இப்ப மேச லக்னம் ராசி அன்பர்கள் ராசிக்குள்ளேயே செவ்வாய் வந்தார் செவ்வாயோட வேலை என்ன குணம் என்ன ரொம்ப ஃபோர்ஸா இருக்கிறது போல்டா இருக்கிறது உணர்ச்சி வசப்பட வைக்கிறது செவ்வாய் அந்த அது லக்னமாவும் நீங்க பாவிச்சுக்கலாம் கட்டாயம் உணர்ச்சி வசப்படாம கோவப்படாம வேகமா எந்த முடிவுகளும் எடுக்காம நீங்க யோசிச்சு எடுக்கிற முடிவுகளுக்கு மட்டும்தான் வெற்றி அதிகமா இருக்கும் அப்ப நீங்க அந்த காலகட்டத்துல கவனமா இருக்கணும் எட்டாம் அதிபதியும் செவ்வாயே ஆவதால் அந்த செவ்வாய் நாலாம் இடத்தை பார்ப்பதால் தாயாருடன் கருத்து வேறுபாடு வேண்டாம் வாகனங்கள்ல கவனமா போய் கவனமா வாங்க ஒரு வீடு ரெனோவேட் பண்ணி புதுப்பிக்கலாங்கிற எண்ணம் உங்களுக்கு கட்டாயம் வரும் மனைவி வழி மனைவியின் பெயரில் உள்ள சொத்துக்களை நீங்கள் வாங்குவதற்கோ அதை சரி பண்ணுவதற்கோ வாய்ப்புகள் கிட்டும் இரண்டாவது குழந்தைக்கு நீங்க ஏதாவது சொத்துக்களை ஏற்படுத்தி கொடுக்கணும்னு மைண்ட்ல இருந்ததுன்னா அதுவும் நடக்கும் இந்த காலகட்டத்துல உங்க தாய்மாமன் ஏதாவது சொத்துக்களை விற்கிறார் அப்படின்னா அதுக்கான சரியான காலம் அவருக்கு சில மருத்துவ செலவுகளும் வரலாம் மேசராசி மேசலக்ன அன்பர்களுக்கு செவ்வாய் வந்து எட்டாம் இடத்தையும் பார்க்கறதால வாகனங்கள்ல கண்டிப்பா கவனமா போய் கவனமா வாங்க இன்சூரன்ஸ் பக்காவா வச்சுக்கோங்க எல்லாமே சரியா வச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது உங்கள் ராசிநாதன் ராசிக்குள்ளே இருக்கிறதுனால உங்களை உணர்ச்சி வசப்படுவார் லக்னாதிபதியும் அவரே அப்ப நீங்க நிதான போக்கை கடைபிடிக்கணும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஆன்மீக வழிபாடுகள் உங்களுக்கு அதிகரிக்கும் ஏதாவது ஒரு நல்ல இறை வழிபாடுகளை ஸ்ட்ராங்காக பண்றதுக்கான எண்ணங்கள் உங்களுக்கு உதயமாகும் அப்படின்னு ஒரு கணக்கு சகோதர சகோதரிகளோட கருத்து வேறுபாடுகள் ஒற்றுமை குறைபாடுங்கிறதுனா இப்ப கொஞ்சம் இணையக்கூடிய காலமாக இது காணப்படுது அது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய நேரமாக இருக்கும் பயன்படுத்திக்கிங்க சொத்துக்கள் வாங்கிறது இடம் நிலம் வீடு வாகனம் இந்த விஷயங்கள் எல்லாம் வாங்குறது இதுக்கான முன்னேற்பாடுகளை நீங்க நினைக்கிறது எல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு ராசி அன்பர்கள் அல்லது மேசலக்ன அன்பர்கள் உங்களுக்கு இரண்டாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சுக்கரன் புதன் குரு சூரியன் நான்கு கிரகங்கள் சேர்க்க அப்ப ரெண்டாம் இடம்ங்கிறது என்ன உங்களுடைய குடும்பம் வாக்கு நீங்க பேசுற பேச்சு உங்களுக்கு வர்ற வருமானம் இதெல்லாம் இரண்டாம் இடம்தான் உங்களுடைய பழக்க வழக்கம் அப்போ உங்களுடைய உணவு பழக்க வழக்கத்தை மாத்திக்கலாம் உணவு பழக்க வழக்கத்தை சரி பண்ணிக்கலாங்கிற எண்ணம் உங்களுக்கு மிகுதியா உண்டு ஏன்னா ஆறாம் இடம் தான் உணவு பழக்க வழக்கம் ஆறுக்குடையவன் ரெண்டில் முதல் பேசுற வார்த்தைகள்ல அளந்து பேசுங்க ஆறுங்கிறது எதிரி ரெண்டுங்கிறது பேச்சு ஸோ கவனமா இருங்க சிலருக்கு கண்ணுக்கு வைத்தியம் பாக்குற நிலைமை பற்களுக்கு வைத்தியம் பாக்குற மாதிரியான விஷயம் இஎன்டி ப்ராப்ளம் பொதுவா கண்ணு காது மூப்பு தொண்டை இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் சிந்தனை கண் செக் பண்ணிக்கலாங்கிற எண்ணம் கண்டிப்பாக மேசராசி என்பவர்களுக்கு இப்போ வரும் அதே போல உங்களுடைய புகழ் சம்பளம் ப்ரமோஷன் இதுக்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இது கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும் இன்க்ரிமெண்ட் கொஞ்சம் சம்பளம் சேர்த்து தர்றேன் பாருங்க வேலையில் இருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்க்ரிமெண்ட் இம்ப்ரூவ்மெண்ட் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உங்க குலதெய்வ கோயில்ல நிர்வாகிகளை மாத்துறது ரெனவேஷன் ஒர்க் போறது குலதெய்வத்துக்காக நீங்க போய் ஏதாவது பிரார்த்தனை வச்சுக்கிறது இந்த ஜூன் மாசத்துல பிரமாதமா இருக்கும் குலதெய்வ ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இருக்கு அதே போல வருமானத்துல ஏற்றத்தாழ்வு இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க ஜூன் மாசத்துல மேசராசி ஏன்னா மூணு மாற்றம் ரெண்டு வருமானம் இந்த ஏற்றத்தாழ்வுகள் வருமானத்துல இளைய சகோதர சகோதரிகள் இருந்தா கருத்து வேறுபாடுகள் வராம பாத்துக்கோங்க ரெண்டாம் அதிபதி ரெண்டிலேயே ஆட்சி வர்றதுனால பணத்துக்கு கண்டிப்பா தட்டுப்பாடு வராது நிறைவா இருக்கும் அதுல குறை கிடையாது ஏழு ஆறு கனெக்ட் ஆகி ரெண்டு உட்கார்ந்து இருக்கிறதுனால கணவன் மனைவி அல்லது உங்களுடைய பிசினஸ் பார்ட்னர்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் மோதல்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் ஸோ கவனமாக இருக்க வேண்டிய காலம் அப்படின்னு கருதப்படுது எங்காவது ஒரு உல்லாச பயணம் வெளியூர் வெளிநாடு வெளிமாநிலங்கள் வேற குடும்பத்தோட எங்காவது ஒரு பயணங்கள் போறது இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும் உங்க குழந்தைகளை இடமாற்றதை பத்தியும் இடம் மாறுறதை பத்தியும் ஏதாவது யோசனை வரும் அவர்களுக்கு வேலை மாற்றமோ இடமாற்றமோ இந்த திட்டங்கள் எல்லாம் மேசராசி என்பவர்களுக்கு இந்த ஜூன் மாசத்துல தோணக்கூடிய வாய்ப்பு அது நல்லபடியாகவும் இருக்கும் அப்படின்னு ஒரு கணக்கு அதே போல உங்களுக்கு ரெண்டாம் இடத்துலயே குரு இருக்கார் ஒன்பதாம் அதிபதி உங்க ராசிக்கும் லக்னத்துக்கும் மேசத்துக்கு அவர் இரண்டாம் இடத்துல இருக்கிறனால கொடுத்த வாக்கை எப்படியாவது காப்பாத்திருவீங்க கரெக்டா இருந்து கரெக்டா காப்பாற்றணும் அப்படிங்கிற எண்ணம் வரும் இருக்கிற எல்லாம் அடைச்சிட்டு எதையாவது ஒண்ணு வித்தாவது கட்டிட்டு ரிலாக்ஸா இருக்கலாம்னு உங்க மனசு சொல்லும் இந்த ஜூன் மாசத்துல உங்க மைண்ட் அப்படி ஓடும் அதுக்கான காலமா கருதப்படுது சோ ரெண்டாம் இடத்துல வலிமையான கிரகங்கள் தான் அமர்ந்திருக்கிறது இதுல மாட்டுக்கிறது கடமை இல்லை இதுல ஜூன் பன்னெண்டாம் தேதி சுக்கரன் மூணாம் இடத்துக்கு போறாரு ஜூன் பதினாலு புதன் ரெண்டாம் இடத்துக்கு போறாரு மூணாம் இடத்துக்கு போறாரு ஜூன் பதினஞ்சு சூரியனும் மூணாம் இடத்துக்கு போறாரு அப்ப மூணாம் இடத்துக்கு ஜூன் மாசம் இந்த பதினஞ்சு பதிமூணு பதினாலு தேதிகள்ல மூணு கிரகங்கள் பயிற்சி ஆகும் மூணாம் இடம்ங்கிறது உபஜயஸ்தானம் அங்க போய் சூரியன் உட்கார்றாரு இது யோகம் நீங்க முயற்சிகள் எல்லாம் பலிதமாகும் வளர்ச்சியை நோக்கி பயணிக்கிற காலமா இருக்கும் வெற்றியை நோக்கி பயணிக்கிற காலமா இருக்கும் அதே போல வருமானத்துக்காக மாறலாமா வெளியில போலாமா வேலைக்காக வெளியில போலாமாங்கிற எண்ணங்கள் எல்லாம் உங்களுக்கு தோன்றுதல் ஏற்படக்கு வாய்ப்பு மேசராசி மேசலம் ஏன்னா பொதுவாகவே மேசராசிக்காரர்களுக்கு ரெண்டுல குரு இருக்கிறதுனால நிறைய சவால்களை சரி பண்ணி எதிர்கொண்டு சரியாக்கக்கூடிய காலமாகத்தான் இது பார்க்கப்படுது இந்த ஜூன் மாசம் ஆறாம் இடத்துல கேது எதிரிகளையும் முறியடிக்கக்கூடிய சக்தி நேர நேரத்துக்கு சாப்பிட விடாது உங்களை இந்த ராசிக்காரங்க ஆறுலயே கேது இருக்கிறதால அந்த கேது நாலாம் இடத்தை பாக்குது தாயாருக்கு உடல் சரியில்லை தாயார் கீழே விழுந்துட்டாங்க வாகனத்துல அடிபட்டுச்சு வாகனம் மக்கர் பண்ணுது வாகனத்தை வித்தரலாம் வாகனத்தை மாத்தலாம் எனக்கே ஹெல்த் படுத்துது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்ட் மேசராசிக்கு ஜூன் மாசத்துல காணப்படுது அதே போல உங்களுக்கு சனி வந்து ராசிக்கு பதினொன்று இருக்காரு சனி வந்து ராசியும் லக்னத்தையும் பார்க்கிறார் கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகரிக்கும் சின்னதா பிராக்சர் இந்த மாதிரி வராம பார்த்துக்குங்க தொழிலில் வந்து ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காலம் தான் ஏன்னா பதினொன்னு சனி இருக்காருங்கிறது பதினொன்றாம் இடம்ங்கிறது வந்து விசேஷமான இடம் அது பாதகஸ்தானம்ங்கிறதுனால ஒரு போராடி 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 உங்களை முன்னுந்து கொண்டு வரும் பன்னெண்டுல ராகு இருக்குது வெளிநாடு வெளியூர் வெளி மாநிலம் தூர தேசம் படிக்க போறவங்க வேலைக்காக போறவங்க இவங்க எல்லாம் போயிட்டு வரலாம் இப்ப நிறைய அபரிவிதமான செலவுகள் ஏற்படும் பாக்கெட்ல பணமே வச்சுக்க முடியல சார் பணம் வருது இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் பரவாயில்ல சார் ஆனா காசை மிச்சம் பண்ண முடியல சார் அதுக்காகத்தான் என்ன சொல்றோம் ஒரு லேண்டா வாங்குறோம் இடமா வாங்குறோம் ஒன்னு வித்து ஒன்னு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம் அப்படிங்கிற எண்ணம் இருக்குன்னா இப்ப அதை சரி பண்ணுங்க காசு இருக்குங்கிறதுக்காக லக்ஸுரி காரை வாங்கிட்டு நம்ம ரோட்ல ஓடிட்டு இருக்க கூடாது நம்ம லைஃபுக்கு பின்புலத்துல என்ன வேணுங்கிறத நீங்க பாக்கணும் அப்ப இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தொடர்ந்து விநாயகர் வழிபாடும் செவ்வாய்கிழமையானா தொடர்ந்து முருகர் வழிபாடும் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த மேசராசிக்காரர்களுக்கு நிறைய விஷயங்கள்ல இருந்து உங்களுக்கு விமோச்சனங்கள் கிடைச்சி நல்லா இருக்கும் அதே போல உங்களுக்கு சனி வந்து பதினோராம் இடத்துல இருக்கிறதால அவர் ராசியும் லக்னத்தையும் மேசராசி மேச லக்னத்தையும் பார்ப்பாரு சனி பார்க்கறதால சில நேரங்கள்ல சோம்பேறித்தனமும் மன அழுத்தமும் உங்களுக்குள்ள வந்து போகும் அதை மட்டும் அவாய்ட் பண்ணிட்டு கொஞ்சம் சுறுசுறுப்பா இருந்து வாக்கிங் எக்ஸசைஸ் எல்லாம் போய் கரெக்டா கொண்டு போயிட்டீங்கன்னா இந்த காலம் இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல காலமாகவே காணப்படுகிறது நான் சுமேற்கொன்ன இறை பரிகாரங்களே எடுத்துக்கோங்க இந்த ஜூன் மாதம் எல்லா வகையிலும் உங்களுக்கு சிறப்பான விஷயங்களை நடத்தி கொடுக்க நான் வணங்குகின்ற வாராகி மகா உங்களுக்கு அருள் புரியும் நன்றி